திரைமறைவில் நடந்த சண்டை தெருவுக்கு வந்திருக்கிறது. உட்கட்சி பூசலால் உடைந்து போன உறவுகள். உதயநிதி பெயரை கேட்டவுடனே ஓட்டம் பிடித்திருக்கின்றார் நம்மையா துரைமுருகன் அவர்கள். திமுகவுடைய உட்கட்சி பூசலானது சூடு பிடித்திருக்கிறது, பற்றி எரிகிறது பத்திரிகைகளில். அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். ஐயா துரைமுருகன் அவர்கள் உதயநிதி பெயரை கேட்ட உடனே எந்த அளவுக்கு விருன்னு எழுந்து ஜுருன்னு ஓடுறாரு பாருங்களேன்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி தரணும்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கை.
இந்த கேள்வி மட்டும் தான் தெரியும். அந்த கேள்வி
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி தரணும்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கை.
இந்த கேள்வி மட்டும் தான் தெரியும். அந்த கேள்வி.
இந்த வீடியோவை பார்த்த பிறகு நண்பர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். என்னய்யா துரைமுருகனா தடையா இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவதற்கு துரைமுருகனும் ஒரு தடை. ஆனால் உங்களால் எதிர்பார்க்க முடியாத இன்னொரு விஷயமும் தடையாக இருந்திருக்குது. என்ன தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவியை ஏற்பதற்கு அவரே தடையாக இருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? என்னய்யா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? அதை உடைச்சி பேசுவோம். நண்பர்களுக்கு இன்னொரு சந்தேகமும் வந்திருக்கும். என்னய்யா இது, துரைமுருகன் திமுகவில் 60 ஆண்டு காலமாக இருக்கிறாரு. திமுகக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி நடக்கும். ஆனால் அப்போதெல்லாம் துரைமுருகன் அவர்கள் அதை வெளியே காட்டிக்க மாட்டார். ஆனால் சமீப காலமாக திமுகவுக்குள்ள எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி துரைமுருகன் மூலமாக நம்மளால் ஈஸியாக தெரிஞ்சு கொள்ள முடியுது. துரைமுருகனுக்கும் திமுகவுக்கும் என்னதான் நடந்து கொண்டு இருக்கிறது, துரைமுருகன் ஏன் திமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் வெளியில் போட்டு போட்டு உடைக்கிறாரு, இல்லை அவரே அறியாமல் அவரே காட்டிடுறாரு, என்னதான் நடந்தது துரைமுருகனுக்கு அப்படின்ற சந்தேகமும் உங்களுக்கு எழுந்திருக்கும். முதல்ல துரைமுருகன் அவர்கள் ரெண்டு விதமான கோரிக்கையை திமுக தலைமைக்கு வைக்கிறார். முதல் கோரிக்கை ஒன்று கட்சி தொடர்பானது. இன்னொரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா தான் தொடர்பானது. முதல்ல துரைமுருகன் அவர்கள் தான் தொடர்பாக வைக்கின்ற கோரிக்கை என்ன தெரியுமா? 60 ஆண்டு காலமாக கட்சிக்காக உழைத்திருக்கின்றோம், நாம ஏன் துணை முதலமைச்சராக கூடாது? கட்சியில் உழைச்சோம்னா யார் வேண்டுமானாலும் உயர் பதவிக்கு வரலாம் அப்படின்ற விஷயம் என் மூலமாக தமிழக மக்களுக்கு நிரூபணமாகுமே. இன்னும் பல பேர் வந்து திமுக உழைப்பதற்காக வருவானே. 60 ஆண்டு காலம் உழைச்சிட்ட பிறகு கட்சியில் சலசலப்பு இல்லாமல் தலைமை மாற்றத்துக்கு உதவின பிறகு நமக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்கிறது. துணை முதலமைச்சர் பதவி என்பது பெருசான சட்டப்பூர்வமான அதிகாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பதவியே கிடையாது. ஒரு கௌரவ பதவி தான். அந்த பதவிக்கு எத்தனை பேரை வேண்டுமானாலும் நியமிக்கலாம். அப்படி இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு மட்டும்தான் அந்த பதவி, கட்சியில் உழைச்ச வேற யாருக்குமே இல்லை அப்படின்னா எனக்கான அங்கீகாரம் என்ன அப்படின்னு வந்து துரைமுருகன் அவர்கள் வந்து யோசிக்கிறாருங்க.
இரண்டாவது, தலைமையை விட்டு கொடுத்த பிறகும் தன் மகனுக்கானவற்றை நாம் உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து துரைமுருகன் அவர்கள் நினைக்கிறார். இப்போ முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் தான் நலத்துடன் இருக்கின்ற பொழுதே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கட்சியும் கொடுத்துடணும், ஆட்சியும் கொடுத்துடணும், அதனுடைய தொடக்கமாகத்தான் துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே முன்முயற்சி எடுக்கிறார். ஸோ தன் மகனுடைய எதிர்காலத்தை உறுதி செய்யக்கூடிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் துரைமுருகனுடைய மகனுடைய எதிர்காலத்தை அவர் உறுதி செய்வதற்காக அவர் ஆசைப்பட மாட்டாரா? அதனால தனக்கு துணை முதலமைச்சர் பதவி வேண்டும், கட்சிக்காக உழைச்சிருக்கிற உனக்கு தலைவர் பதவியெல்லாம் விட்டு கொடுத்துருக்கேன் ஸ்டாலின் ஐயா, அதனால எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அதை வெளிப்படையாகவும் பல தருணங்களில் சொல்லியும் இருக்கின்றார். துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா அப்படின்னு அவர் வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். இரண்டாவது, எனக்கு பிறகு என் மகனுக்கு என்ன, அதை முதல்ல திமுகவில் உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இப்போ துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற வரைக்கும் காட்பாடி தொகுதி எனக்கு தான், என் பிணம் கூட இந்த தொகுதியிலிருந்து தான் போகணும், அது வரைக்கும் இந்த மக்களுடன் நான் இணைந்திருப்பேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டார். அதனால அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எனக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு எவனும் சொல்லக்கூடாது அப்படின்றதையும் துரைமுருகன் அவர்கள் வெளியில போட்டு உடைச்சிட்டாரு. உனக்கு வயசாகி போச்சு, இனிமே உனக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தோம்னா மற்றும் அமைச்சராக்கணும், சீனியராக இருக்கக்கூடிய உன்னை விட்டுட்டு வேற யாருக்கும் அமைச்சர் பதவி அடுத்த தேர்தலில் கொடுக்க முடியாது, அதுவே தடையா இருக்கும். அதனால உனக்கு அடுத்த முறை காட்பாடி தொகுதி இல்லை என்று திமுக பேசப்பட்ட போது வெளியில வந்து என்னுடைய மரணம் மட்டும்தான் காட்பாடி தொகுதி மக்கள் இருந்து என்னை பிரிக்கும் அப்படின்னு வந்து துரைமுருகன் அவர்கள் போட்டு உடைச்சாரு. சரி, தொகுதியை உறுதிப்படுத்தி கொண்டார். அதே மாதிரி நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வேலூர் மாவட்ட செயலராக நான் இருப்பேன், ஆனால் எனக்கு பிறகு என் மகனுக்கு தரணும் அப்படின்னு வந்து துரைமுருகன் அவர்கள் கோரிக்கை வைப்பதாக தெரிகிறது. தொகுதியும் சரி, மாவட்ட செயலாளர் பதவியும் சரி, எனக்கு பிறகு என் மகனுக்கு தரணும். எப்போதும் எம்பி ஆக்கி டெல்லிக்கு அனுப்பாதீங்க. கட்சியிலிருந்து பல பேர் சண்டை போட்டுட்டு பல கட்சியும் தாவி இருக்கிறான், திமுக குடும்பத்தை வசைப்பாடி இருக்கிறான், திமுக கட்சியை காட்டி கொடுத்துருக்கிறான். அந்த மாதிரி நான் இல்லை. எத்தனையோ சண்டைகள் வருகின்ற போதும், எத்தனையோ புறக்கணிப்புகள் வருகின்ற பொழுதும், சீனியர் என்ற மதிப்பில்லாமல் மற்றவங்க பேசுகின்ற பொழுதும், தலைவர் பதவி உனக்கு இல்லை ஸ்டாலினுக்கு தான் என்று சொல்லுகின்ற போதும், வைகோ எடுத்த முடிவை தான் எடுக்காத போதும் கூட கட்சிக்குள்ள நான் சொல்றதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, அடுத்தவங்க மாதிரி நான் இல்லை இல்லையா, அதனால எனக்கு பிறகு எங்கள் மகனுக்கு நான் எல்லாம் அனுபவிச்சதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் தன் மகனுக்கானவற்றை உறுதிப்படுத்துகின்றார். அதனால தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவதற்கு நம்முடைய துரைமுருகன் அவர்கள் கொஞ்சம் தடையாக இருக்கிறாரு. அவருக்கான உத்தரவாதத்தை திமுக தலைமை தந்துவிட்டால் எந்த தடையும் இருக்காது திமுகக்குள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்பதற்கு.
முதலமைச்சருக்கும் குடும்பத்திலிருந்து நெருக்கடி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். ஆனால் அந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி நீ துணை முதலமைச்சராக ஏற்றுக்கப்பா அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அழைக்கின்ற பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா தடையாக நிற்கின்றார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக போறான்னு சொன்ன பிறகு அவருடைய அறையை 90% ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. திடீர்னு வந்து உதயநிதி ஸ்டாலின் போட்டிருக்கின்ற கண்டிஷனானது அவர் துணை முதலமைச்சர் ஆவதற்கு அவரே தடையாக ஆயிட்டாரு அப்படின்றது தெரியுது. எந்த அளவுக்கு தடையாக இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா, துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கின்ற அதே தருணத்தில் நீங்கள் இளம் தலைமுறையினருக்கு அமைச்சர் பதவி தரணும் அப்படின்ற கோரிக்கையை முதல்வர்கிட்ட வைக்கிறாராம். சீனியராக இருக்கக்கூடிய 3 அமைச்சர்களை தூக்குங்க, இள வயது கொண்ட 3 பேரை அந்த போஸ்டிங்கில் போடுங்க, எந்தெந்த பகுதியிலிருந்து தூக்கணும் அப்படின்றதையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கின்றாராம். அதே மாதிரி சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை தூக்குங்க, ஜூனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை கொண்டு வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 கோரிக்கை வச்சிருக்கின்றாராம் முதலமைச்சர் ஐயா கிட்ட நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் கூட நிர்வாக ரீதியாக மாற்றிடலாம், ஜூனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸரை கொண்டு வந்து உதயநிதியினுடைய கட்டமைப்புக்காக வச்சிடலாம், உதயநிதி ஸ்டாலின் விருப்பப்படுகின்ற மாதிரி ஒரு டீமானது உருவாயிடும். ஆனால் அமைச்சர் பதவி எப்படி தூக்குறது? ஆட்சியில் ஏறுகின்ற போது வேண்டுமானால் யார் அமைச்சர் யார் அமைச்சர் அல்ல என்று சொல்லிட்டு நம்ம மாற்றத்தை செய்யலாம். ஆனால் இப்போ திடீர்னு 3 அமைச்சரை தூக்கிட்டு புதுசாக 3 பேரை போடுங்க, செயல்பாடுகள் சரி கிடையாது, தேர்தலை சந்திப்பதற்கு இந்த 3 பேர் தான் சரியாக இருப்பாங்க, இந்த பகுதியில் அமைச்சர்கள் சரியாக செயல்படல அப்படின்னு சொன்னால் எந்த அமைச்சரை தூக்கிறது? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகின்ற அமைச்சரை தூக்கினா உட்கட்சி பூசலானது இன்னும் உச்சம் தொட்டு விடுமே. துரைமுருகன் அவர்களே பொறுமையாக இருக்கக்கூடியவர், ஆடாம அசையாம கட்சிக்குள்ள இருந்து பதவியை பெற்றேன் என்று சொன்னவர் துரைமுருகன். அவரே இப்போ இல்லாத ஆட்டமெல்லாம் ஆடுறாரு. ஆனால் அடுத்தது இந்த 3 அமைச்சர் மீது கை வைத்தோம் என்றால் திமுக என்ன ஆகும்? நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறார். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த 3 அமைச்சர்கள் நீங்கள் தூக்குனீங்கன்னா தான் நான் வந்து துணை முதலமைச்சர் ஆவதற்கு வசதியாக இருக்கும், பொறுப்புகள் வருவதனால மட்டுமே வந்து கட்சியை சீர்படுத்திட முடியும், 2026 வெற்றி பெற்றுட முடியும் அப்படின்லாம் நினைப்பது தவறு. கட்சிக்குள்ளேயும் மாற்றம் வேண்டும், ஆட்சிக்குள்ளேயும் மாற்றம் வேண்டும், இளம் தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக முதலமைச்சர்கிட்ட சொல்லிட்டாராம். விஜயை சமாளிக்கணும், சீமானவர்களை சமாளிக்கணும், தயவு செய்து அதிமுக கட்டமைப்பு அப்படியே இருக்கிறது, அதையும் சமாளிக்கணும், அதனால இளையோர் தான் வேண்டும், எனக்கான டீமை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம். ஆனா அமைச்சர் மீது கை வைக்க முடியுமா? ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருந்த நாசர் அவர்களை தூக்கிட்டோம். அதற்கு பிறகு செஞ்சி மஸ்தான் அவருடைய மாவட்ட செயலர் பதவியும் பிடுங்கிட்டோம்.
கட்சிக்குள்ளேயும் சரி ஆட்சிக்குள்ளேயும் சரி இரண்டு சிறுபான்மைக்கு எதிராக களமிறங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் சிறுபான்மைகள் சாய்ந்திருக்கின்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆனால் திடீர்னு வந்து நீ சொல்கிற அமைச்சர்கள் பதவியை புடுங்கணும்னு வச்சுங்களேன், சோலி முடிஞ்சிடுறா தம்பி, இதெல்லாம் வேணாப்பா அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றாராம். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் டீம் இல்லாமல் களத்தில் இறங்க மாட்டேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாராம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் ஆக்கிட்டா அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ என்று வேற அச்சப்படுகின்றார் என்று சொன்னோம். அடுத்தது 3 அமைச்சர்கள் புதியவர்கள் ஆகிட்டா அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ? சீனியர் மினிஸ்டர்களை தூக்கிட்டு ஜூனியர்களை போட்ட பிறகு அதனுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டால் அந்த 3 பேரையும் மீண்டும் மாற்ற வேண்டியதாக இருக்கும். அப்போ புதிதாக 3 பேரை தேடுகின்ற போது நாங்கள்லாம் கட்சிக்காக உழைக்கலையா என்று சொல்லிவிட்டு இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய கோரிக்கையை ஏற்க முடியாமல் தட்டி கழிக்கவும் முடியாமல் முதலமைச்சர் அவர்கள் தவிக்கின்றாராம். அதனால தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவதற்கு துரைமுருகன் போன்றோர் வந்து எதிராகவே இருந்தாலும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து அவர் துணை முதலமைச்சர் ஆவதற்கு அவரே தடையாக இருக்கின்றார். சரிப்பா, நம்ம துரைமுருகன் அவர்கள் ஏகப்பட்ட கோரிக்கை வச்சார்னு சொன்னீங்க, அதுக்கு திமுக தலைமை தான் என்னதான் சொல்லிச்சு, கட்சிக்காக உழைச்சிருக்கிறாரு, ஏன் அவங்க மகனுக்கான எதிர்கால வாய்ப்பை உறுதிப்படுத்தலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் ஏயா ஏற்கனவே தலைமை பொறுப்பில் இருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் மகனுக்கென்று எதிர்காலத்தை உறுதிப்படுத்தி கொண்டீர்கள் என்றால் கட்சியில் உழைக்கிறவனுக்கு என்னையா தர்றது அப்படின்ற கேள்வியை கேட்கின்றார்களாம் முதலமைச்சர் ஐயா அவர்கள். நம்ம கட்சிக்குள்ளே பேசிட்டோம் ஐயா, கட்சிக்குள்ளே பேசின விஷயத்தை காது கொடுத்து எவனும் கேட்க மாட்டான். அதனால தான் இப்போ துரைமுருகன் சமீப காலமாக கட்சிக்குள்ளே நடக்கின்ற விஷயத்தை பொதுவெளிக்கு கொண்டு வராங்க. கட்சிக்குள்ளே காது கொடுத்து கேட்டால் பொதுவெளியில் பிரச்சனை வராது. கட்சிக்குள்ளே காது கொடுத்து கேட்க தயாராக இல்லைன்னா இந்த மாதிரி தான் எவ்வளோ சீனியராக இருந்தாலும் சரி தன்னுடைய ஆதங்கத்தை பொதுவெளியில் கொட்டி தீர்ப்பாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி துரைமுருகன் அவர்களும் வந்து உத்தரவாதம் தரலை, அதனால் உட்கட்சி பூசல உச்சம் இருக்குது திமுக என்று சொல்லிட்டு பற்றி எரிகின்ற விஷயத்தை பத்திரிகைகளை கொளுத்தி போட்டு விட்டுட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கேள்வியை எதிர்கொள்வதில் நம்ம துரைமுருகன் அவர்களுக்கு அப்படி என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நாம் ஒன்று சொல்ல போய் அது திமுக தலைமை தவறாக எடுத்துக்கிச்சுன்னா அப்படின்றது தான் துரைமுருகன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய அழுத்தம். அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னைக்கு தான் துணை முதலமைச்சர் ஆவார்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் சொன்னார், ஞாபகம் இல்லையா? இன்னொரு 10 நாளில் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகிடுவார், கவலைப்படாதீங்க, அன்றையிலிருந்து தைரியமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் என்று அழைக்கலாம்னு சொன்னார் இல்லைங்களா? அதனால் நாம் இன்னும் 10 நாள் பொறுத்து துணை முதலமைச்சர் ஆகிறாரா இல்லையா என்று சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பேசலாம். உதயநிதி ஸ்டாலினுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் அவர் துணை முதலமைச்சர் ஆவது நிச்சயமாக நடக்காது அப்படின்னு திமுக வட்டாரமானது சொல்லுது. எனக்கான டீம் இல்லாமல் நான் எப்படி வேலை செய்யறது அப்படின்றது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கோரிக்கை. என் மகனுக்கு உத்தரவாதம் இல்லாமல் நான் எப்படா விட்டு கொடுக்குறது அப்படின்னு துரைமுருகனுடைய எண்ணம். இந்த ரெண்டுமே நிறைவேறுகின்ற போது தான் துணை முதலமைச்சர் ஆவார் அப்படின்றது திமுகவுடைய கருத்து. எது நடக்குது எது நடக்கலை அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.